அனைத்து தேவர்களும் நாராயணரின் அடுத்த அவதாரத்திற்கு உதவி செய்ய எது குலத்தில் அவதரித்தார்கள். எது குலத்தின் அரசனாக இருந்தவர் சூரசேனன். இவரது புத்திரன் வாசுதேவன். இவருக்கு தேவகர் என்கிற மகள் தேவகியை பெண் பார்த்து நிச்சயம் நடந்தது. தேவகரின் அண்ணன் உக்கிரசேனன் போஜகுல மக்களின் ராஜாவாக இருந்தார். அவருக்கு ஒரு மகன், அவனின் பெயர் கம்சன். தேவகி கம்சனின் சித்தப்பா மகள். கம்சன் தோற்றத்தால் தான் மனிதன், ஆனால் உள்ளத்தில் அரக்கன். ஒரு சுப முகூர்த்த வேளையில் தேவகியை கைப்பிடித்தார் வாசுதேவன். திருமணம் முடிந்ததும் மணமகளின் சகோதரன் மணமகன் வீட்டுக்கு அழைத்துச் செல்வது அந்த காலத்தின் சம்பிரதாயம். தேவகிக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்பதால் பெரியப்பா மகன் கம்சன் அவளை தன் தேரில் அழைத்து சென்றான். அப்போது வானம் அதிர்ந்தது. அதிலிருந்து ஒரு குரல் எழுந்தது. நில் கம்சா, போஜகுலத்தின் இளவரசனை இவ்வளவு தைரியத்துடன் பெயர் சொல்லி அழைத்து தடுத்து நிறுத்திய மாயக்குரலே யார் நீ என்று கேட்ட கம்சனின் கேள்விக்கு பயங்கரமான சிரிப்பொலி வானத்திலிருந்து எழும்பியது. மூடனே, யமனுக்கு யாராவது தேர் ஓட்டுவார்களா? உன்னை போல் மடையர்கள்தான் உண்டா? யார் அந்த யமன் என்று எண்ணுகிறாயா? உன் சகோதரியின் வயிற்றில் பிறக்கப் போகும் 8வது குழந்தைதானது என்று சொல்லி குரல் அடங்கிப் போனது. இதனால் ஆவேசமடைந்தான் கம்சன்.
அரங்கா அகிலமே தொழும் இளையர் ரூபத்தில் ஒளிய.